Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோன்னா மாத ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன மாதத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறதெல்லாம் இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். என்ன மாதத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறதெல்லாம் இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஜூன் மாதம் முடிந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஏழாவது மாதமான ஜூலை மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா விருச்சிக ராசிக்கு பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு ஜூலை மாத பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு ஜூலை மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நம்மளோட லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம லைஃப்பில் ஸ்மூத்தாக ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு காரணமும் கிரகங்கள் தான். நம்மளோட லைஃப்பில் பெரிய பெரிய பாதிப்பு வருதுன்னா அதற்கு காரணமும் கிரகங்கள் தான். கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு எல்லாமே வந்து நடக்கும். நம்ம பார்க்கக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவக்கிரகங்கள் தான் காரணம். அப்பேற்பட்ட கிரகங்கள் ஒரே இடத்துல ஒரே மாதிரி இருக்காது, அப்பப்போ மாறி பயணம் செய்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் ஜூலை மாதம் கிரகங்களுடைய பயணங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அதில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலைவிதி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கான மாத ராசி பலனை தெரிஞ்சு பயனடைகிறதுக்கு முன்னாடி ஜூலை மாதத்துக்குன்னு இருக்கக்கூடிய சிறப்புகள் பற்றி ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஜூலை மாதத்துக்குன்னு இருக்கக்கூடிய சிறப்புகளை வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாதத்தில் வந்து ஆன்மீக ரீதியாக முக்கியமான தினங்கள் வந்து வரும். அது ஒரு திருவிழாக்கள் என்று கூட சொல்லலாம். அந்த திருவிழா நடைபெறுவது எங்கு நடைபெறுவதுன்னா திருப்பதியில் தாங்க நடைபெற போகுது. திருப்பதியில் நடைபெறக்கூடிய ஜூலை மாத விழாக்களுடைய விவரங்களை ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். திருப்பதியில் ஜூலை மாதத்தில் நடைபெறக்கூடிய சிறப்பு திருவிழாக்களுடைய விவரங்களை தேவஸ்தானமே அதிரடியாக வெளியிட்டிருக்கு. ஆக்சுவலி திருமலை ஸ்ரீ வாரி கோவிலில் வரக்கூடிய ஜூலை மாதம் நடைபெறக்கூடிய முக்கிய திருவிழாக்களுடைய விவரங்களை இப்போ நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க.
ஜூலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாம் தேதி பெரியாழ்வாருடைய சாத்து மேற. அப்புறம் சயன ஏகாதசி ஜூலை ஆறு அன்னைக்கு சதுர்முஷ்ய வரதம்பம். அப்புறம் ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு ஸ்ரீநாத முனுல வருஷ திருநட்சத்திரம். அதுக்கப்புறம் ஜூலை பத்து அன்னைக்கு குரு பௌர்ணமி கருட சேவை. அப்புறம் ஜூலை பதினாறு அன்னைக்கு ஸ்ரீ வாரி கோவிலில் ஆணிவார அஸ்தனம். அப்புறம் சக்கரத்தாழ்வாருடைய வருஷ திருநட்சத்திரம் ஜூலை இருபத்தி ஐந்து அன்னைக்கு. அப்புறம் ஜூலை இருபத்தி எட்டு அன்னைக்கு திருமலையில் ஸ்ரீ வாரு புரசைவாரி தோட்டத்தில் வெஞ்செப்பு. அப்புறம் கருட பஞ்சமி ஜூலை இருபத்தி ஒன்பது அன்னைக்கு திருமலையில் ஸ்ரீ வாரி கருட சேவை. அப்புறம் ஜூலையோடைய முப்பதாம் தேதி அன்னைக்கு கல்கி ஜெயந்தி, அன்னைக்கே கஷ்யப மகரிஷி ஜெயந்தி. இந்த மாதிரி முக்கியமான சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறுவதாக தேவஸ்தானம் அறிவித்திருக்கு. ஸோ ஜூலை மாதம் திருப்பதியில் இந்த மாதிரி பல விசேஷங்கள் நடைபெறுது. திருப்பதிக்கு போகணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த கண்டென்ட் இப்போ நான் சொன்னது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ தான் உங்களோட ராசிக்கான பலனை பார்க்க போகிறோம். ஸோ உங்களோட ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் ஜூலை மாதம் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ஜூலை மாதம் உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத கிளியராக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து விருச்சிக ராசிக்காரங்க பயன் பெறுங்க. சரி வாங்க, என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஸோ ஜூலை மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சியினால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கங்கள் ஏற்படும், எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு கிளியராக என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வேலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், திருமணம் எப்படி இருக்கும், இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். ஸோ பார்த்து அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி இந்த மாதிரி முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சி முடிந்துவிட்ட நிலையில் அடுத்தடுத்து மாதக்கோள்கள் சில நாட்கள் இடைவெளியில் பயிற்சியாக இருக்கிறது. இதுதான் ஒவ்வொரு ராசிக்குமே கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த ஜூலை மாதம் இந்த கிரகங்களுடைய பயிற்சி உங்கள் ராசிக்காரங்களுக்கு இதில் இப்படிப்பட்ட பலன்களை கிடைக்க செய்யும் என்பது பொதுவாக சில பலன்கள் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. பொதுவாக என்ன பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன்.
ஜூலை மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சி உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு சில விஷயங்களில் கணிசமான மாற்றத்தையும் சாதகமான பலன்களையும் கொடுக்க இருக்கு. குறிப்பாக சுக்கிர பயிற்சி குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை போக்கி ஒரு தரமான திருமண வாழ்க்கையை கொடுத்து மகிழ்ச்சியை உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். திருமண ரீதியாக பேச்சுவார்த்தைலாம் நீங்கள் பேசுறது தாராளமாக பேசலாம். அதெல்லாம் சாதகமாக எல்லாமே வந்து முடியும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். கொட்டோ கொட்டுன்னு கொட்டோ. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பொதுவாக பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு எதில் மெயினாக சாதகமான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். எதுலெல்லாம் சாதகமான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு மாத காலமாக திருமண வாழ்க்கை, கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன மனக்கசப்பு, கருத்து வேறுபாடு இருந்த நிலெல்லாம் மாறி திருமண வாழ்க்கையில் இணக்கமானது அதிகரிக்கும். அதே சமயம் மாதத்தின் முதல் பாதியில் உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் சிக்கல்கள் நீடித்தாலும் ஜூலை மாதத்தில் இரண்டாவது வாரத்துக்கு பிறகு தடைகள் விலகி உங்களுடைய இலக்குகளை ஈஸியாக அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் கடந்த சில வாரங்களாக கிடைக்க வேண்டிய தொகை அல்லது லாபம்லாம் தடைப்பட்டு கொண்டிருந்தால் அது இந்த ஜூலை மாதத்தில் கணிசமான தொகையை பெற மாதிரி உங்களுக்கு சான்ஸு கிடைக்க செய்யும். எல்லாத்துக்கும் மேலே பொருளாதார ரீதியாகவும் வாழ்க்கை துணையால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். அதுவும் ஆண்டு முழுவதும் பொருளாதார ரீதியான பணவரவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய அளவு நெருக்கடிகள் எதுவும் இந்த வரக்கூடிய மாதம் இருக்காது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு பண ரீதியாக மன ரீதியாக சாதகமாக இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. ஸோ எதில் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதில் வந்து கண்டிப்பாக வந்து உஷாராக இருங்க. அப்புறம் உங்கள் ராசிக்காரங்க எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். எதில் கவனமாக இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாதத்தில் முதல் இரண்டு வாரங்கள் அவசரப்படாமல் வேலை மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லைனா பயங்கரமான ஆபத்து வந்து வரும். அப்புறம் பூர்வீக சொத்து மற்றும் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் செலவுகள் அல்லது திடீர் விரயம் உண்டாகலாம். அதுலேயும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பங்கு சந்தை முதலீடு மற்றும் குறைந்த காலத்தில் பெரிய லாபம் பெறக்கூடிய முதலீடு போன்ற திட்டங்களில் முதலீடு செய்வதை தவிர்க்கணும். அதே போல் பெரிய அளவில் பண இழப்பை தவிர்ப்பதற்கு அது ஒன்று தான் வழி என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ஜூலை மாதம் இறுதி வரை கேது மற்றும் செவ்வாய் உங்கள் தொழில் ஸ்தானத்தில் ஒன்றாக சேர்ந்து சஞ்சரிப்பது அவ்வப்போது நெருக்கடி மற்றும் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். அதனால் வேலையில் மாற்றம், தொழில் ரீதியாக புதிய முடிவுகள் எடுப்பதை ஜூலை மாதம் முழுவதும் தவிர்க்கிறது நல்லது. ஸோ இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும் என்பது உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த முக்கியமான தாள்கள் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி விருச்சிக ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.